இன்று விடியற்காலை நான்கு முப்பது வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பர் நான் சென்னைக்கு வருகிறேன் என்று குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தார். அவர் யாருமல்ல, முகநூலில் வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய நண்பர் ஜெயராஜ். சிங்கப்பூரில் சோச்சுகாங் என்ற இடத்தில் அவர் வேலை பார்த்து வருகிறார். நான் சிங்கப்பூரில் வேலை பார்த்ததால் அவருடன் தொடர்பு இந்த ஃபேஸ்புக் மூலமாக தெரிந்து கொண்டோம் இருவருமே. பிறகு அவருடைய வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்தார். அதிலிருந்து சுமார் ஒரு மூன்று வருடத்திற்கு மேலாகவே நாங்கள் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பில் கொண்டுகிறோம். என்று அவர் காலை அழைத்து சென்னை வருகிறேன் என்பதால் அவருடன் உரையாடல் மெசேஜ் மூலமாக செய்து நான் காலை எட்டரை மணிக்கு விமான நிலையம் வந்துவிடுவேன், பேருந்து மூலம் வழியாகத்தான் செல்கிறேன், கூட என்னுடைய அண்ணன் வருகிறார் என்றார். நீங்கள் காத்திருங்கள், நானும் வருகிறேன் என்று சொல்லி அவருக்கு தகவல் அனுப்பினேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. அவரை நேரில் பார்த்ததில்லை, ஆனால் வீடியோ மூலம் பார்த்திருக்கிறேன். பல நேரங்கள் பேசியிருக்கிறோம். இன்று நேரில் சந்திக்கப் போகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். இப்போது ஒரு ஆறை ஆறரை மணிக்கு புறப்பட்டு விமான நிலையம் வாசலில், அங்கே இல்லை சாலை வாசலில் அங்கே நின்றால் அவருடன் சந்தித்து உரையாடிவிட்டு அவர் திருச்சி செல்வார் பேருந்து மூலம், நான் திரும்பி வருவேன். அந்த செய்தியைத்தான் நான் தற்பொழுது ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறேன். நெடுநாள் நண்பர், பார்த்திருக்கிறேன். அவருடைய மனைவி கூட உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸில் ஒரு நகை வாங்க வேண்டும் என்று சொன்னார், நான் வேலை பார்த்த சமயம். ஆனால் ஏனோ அவர் திருச்சியிலேயே வாங்கிவிட்டார், சென்னைக்கு வரவில்லை. இதெல்லாம் எங்களுக்குடன் நடந்த உரையாடல் தான். எனவே நண்பர்களே, இது போன்ற நமக்கு தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் நட்பு கொண்டு பழகி வரும்பொழுது அவர்கள் நமக்கு நேரில் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொள்வது ஒரு சிறப்பான விஷயம்தானே. அவர் எங்கோ தமிழ்நாட்டில் பிறந்து சிங்கப்பூரில் வேலை பார்த்து திரும்பி வருகிறார் என்றால் சந்திக்காமல் இப்பொழுது மீண்டும் சந்திக்கப் போகிறோம் என்பது மிக்க மிக்க மகிழ்ச்சி. இதுதான் நாம் செய்த நட்பின் பயன். நமதெல்லாம் வெறும் நட்பல்ல, பேசுகிறோம். சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவருடன் பேசுகிறோம். அது மட்டற்ற மகிழ்ச்சி அல்லவா? அவருக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. அது விடியற்காலை இருந்தாலும் பொருதாமல் அவரும் மூணு மணிக்கு நாலு மணிக்கு குட் மார்னிங் சொல்லிவிடுவார். சில நேரம் நான் சொல்வேன், அவர் பிறகு சொல்வார். அந்த வகையில் எங்களுடைய நட்பு நீடித்து வருகிறது. அது இன்று சந்திக்கும் வாய்ப்பு மிக்க ஒரு நல்ல மகிழ்ச்சியாக செய்தியாக இருக்கிறது.